அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வாங்க, நல்லா இருக்கும்.
ஆ எப்படி இருக்கீங்க? சரிங்கண்ணா.
ஆ சரி, இன்றைக்கி ஒரு பத்து ரூபாய் கொண்டு வந்தேன், ஒரு அஞ்சாறு விற்றுருக்கு.
இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க? ஆ
இது அஞ்சாறு கிடாய் கொஞ்சம் இன்றைக்கி கிடாயெல்லாம் நிறையா வந்தோன்னா கொஞ்சம் கம்மியாக கேட்காங்க.
ஓகே. எத்தனை ஆடு விற்காம இருக்குண்ணே?
இப்போ வந்து ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு, அடுத்து ரெண்டு குட்டி ஒரு கிடாய்.
சரி, கெடாய்.
ஆமாம்.
ஓகே, கெடாயை பற்றி பார்க்கலாம். எத்தனை வயசு ஆடுண்ணா இது?
ஆ பாருங்க, வயசு இப்போ தான் ஒரு இளங்கடா தான், ஒரு ஆறு வல்லு, இப்போ நாலு வல்லு போட்டு ஆறு வல்லு போட போகுது.
சரிங்க. இப்போ இது கறிக்காக வாங்கிக்கலாமா இல்லை பிரீடிங்கா?
எதுக்கு அவன் ஆட்டுக்கு தான் மெயின்.
ஆ
கறி கூட இது இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வைக்கலாம்.
ஆ
ஆட்டுக்கு விட்டோம்னா குட்டி நல்லா இறங்கும்.
சரி, நான் சுத்தமான கொடியாடா இருக்கு.
கொடி ஆடு கால் வளர்ந்து, ஆமாம் நல்லாயிருக்கும்.
இது எப்படி ப்ரீடிங் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்.
குட்டி சல் சல்னு இறங்கும்.
என்ன வெயிட் இருக்கும் ஆடு?
போயிட்டு ஒரு நாற்பது கிலோவுக்கு மேலே வரும்.
நாற்பது கிலோ. அடுத்து என்ன கொண்டு வந்துருக்கீங்க?
ஆ நாற்பது. அடுத்து ரெண்டு கிடாமரியோடு இருக்குது.
ஆ அந்த தாய் ஆடுக்கு ரெண்டு குட்டிங்களா?
அது ஒரு ஆமாம் மூணு குட்டியில் ஒன்றை வீட்டில் வச்சுக்கிட்டாங்க, ரெண்டு கிடா குட்டியோடு கொடுத்துக்கிட்டாங்க.
சரி, இது என்ன ரேட்டுண்ணே?
இது ஒரு இருபத்தோரு ரூபான்னா கொடுக்கலாம்.
இருபத்தோரு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
அடுத்து இன்னும் ரெண்டு குட்டி இருக்கு. ஜோடி ரெண்டு ரூபாங்களா?
ஆ எட்டு ரெண்டுமே எட்டு ரூபாய்க்கு போகும்.
சரிண்ணா. இனி ஆ ஓகே.
நான் நார்மலாக தான் கொடுப்பேன். நான் ரொம்ப கம்மியாக ஒரு மாதிரியாக வாங்குவேன், கொடுக்குற ஆளுக்கும் பேர் சொல்லுற மாதிரி கொடுப்பேன்.
சரிண்ணா. இன்னைக்கு நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா சந்தையில்?
இன்றைக்கி நல்லா ஒரு அதான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த வாரம் மித்த மித்தனை வாரத்தோட இந்த வாரம் சுமார் தான்.
அதாவது விற்கிறவங்க லாபமா இருக்கா இல்லை வாங்குறவங்க லாபமா இருக்கா?
விற்கிற ஆளுக்கு லாபம் கிடையாது, வாங்குற ஆளுக்கு லாபமாக இருக்கும்.
வாங்குற ஆளுக்கு.
ஆமாம், விற்கிற ஆளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரிண்ணா.
என்ன செய்ய, வாங்கியாச்சு.
இப்போ எட்டயபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வரீங்க.
ஆமாம்.
இந்த சந்தையில் வந்து மெயினாக என்ன கொடி ஆடுகள் பார்க்குறோம். வேற என்ன ஆடுலாம் வருதுண்ணே?
ஆ கொடியாடு எல்லாருமே வருது. ஆனால் கொடியாடு தான் மெயினாக வரும்.
ஆ
வேறு ஆடு வர்றது வந்து வெளியூருக்கு தான் கொண்டு வருவாங்க.
ஆ
இங்கன்னு ஊடி வர்றது பூரா கொடியாடாக தான் வரும்.
அது சுத்தமான கொடி ஆடு வாங்கினா இங்கே வரலாம்.
ஆ வரலாம் வரலாம்.
ஓகே. இந்த சந்தை வாரத்தில் எத்தனை நாள் நடக்குதுண்ணே?
வாரத்தில் அதான் மாதத்தில் நாலு நாலு வாரம் வருது.
ஓகே. இன்னும் சனிக்கிழமை மட்டும் நடக்குதுங்க.
ஆமாம், சனியும் இப்போ வெள்ளியும்.
ஆ ஆடு வாங்கினா எத்தனை மணிக்கு வரலாங்க இங்கே?
வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு வரலும் செம்பரிக்குடி சந்தை.
ஆ
அடுத்து சனிக்கிழமை காலையில் வெள்ளாட்டம் சந்தை.
ஓகே. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா சந்தை?
சந்தை வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும்.
எட்டயபுரம் சந்தை சனிக்கிழமைங்களா இது?
ஆ எட்டையாவது சந்தை. இன்னைக்கு சனி, நேற்றே சந்தை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ ஓகே. கொடியாடு வாங்கினா எத்தனை மணிக்கு எத்தனை என்னைக்கு வரலாம்?
கொடியாடு வரணும்னா சனிக்கிழமை தான் வரணும்.
காலையிலே ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ ஸ்டார்ட் ஆயிடும்.
ஓகே. என்னென்ன ஊர்லேருந்து என்னென்ன ஊர்லேருந்து தான் வராங்க இங்கே?
அது நேற்று அது நிறையா மதுரை அங்கிட்டு தென்காசி எங்கே இருந்தாலும் இங்கே தான் வரா வாங்குறதுக்கு.
ஆ ஆ
முந்தா நாள் போய் ராமேஸ்வரத்தில் போய் விட்டு வந்தேன்.
சரி.
ராமேஸ்வரத்து கோயில் ஒட்டி ஒரு ஆறு குட்டி.
ஆ அதாவது சுத்தமான கொடியாடு வாங்கினா இங்கே வரலாம்.
ஆமாம் கொடி, ஆமாம் நம்பியே தான், யாருன்னே தெரியாது, ரூபா அனுப்புனாங்க, விட்டு வந்தேன்.
ஆ
இப்பவும் இது ராமேஸ்வரத்து தான் பேசியிருக்கு.
சரிண்ணா. இந்த சந்தையில் நீங்கள் வாங்கி கொடுக்குறதா எப்படி? வியாபாரிங்களா?
நான் வியாபாரம் தான் பார்க்கேன், கொண்டு வந்து தான் கொடுக்கேன்.
வியாபாரம் தான் பண்ணுறீங்க. சரிண்ணா, நன்றி.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா, சொல்லுப்பா.
ஆ எங்கேருந்து வரீங்க?
காரியாட்டி, விருதுநகர் மாவட்டம் காரியாட்டிலேருந்து வரேன்.
சரிண்ணா. இப்போ சந்தைக்கு வந்து என்ன ஆடு கொண்டு வந்துருக்கீங்க?
செம்பிளி குட்டி கொண்டு வந்துருக்கேன்.
சரிங்க. இப்போ என்ன ரேட்ண்ணா இது?
ரேட்டு பதினஞ்சு ரூபா சொல்கிறேன், பன்னெண்டரை கேட்குறாங்க.
ஆ சரி.
நான் பதிமூணு ரெண்டாக கொடுத்துலான்னு பார்க்குறேன்.
ஓகே. செம்மறியில் என்ன ரகம்ண்ணா இது?
செம்பூரில் ராக்கு
சரி, இப்போ எத்தனை மாதம் குட்டிங்க இது?
இது ரெண்டு மாதம் குட்டி இருக்கு.
ரெண்டு மாதம் பன்னெண்டாயிரம் சொல்கிறீங்க. இது வளர்ந்தா எத்தனை கிலோ வருங்க இது?
வளர்ந்தது வந்து அது வளர்ப்பு இதை பொறுத்து இருக்குது.
ஆ, அறுபது கிலோ வரும்.
அது அறுபது கிலோ வரைக்கும் வரும்.
இப்போயே வந்து பன்னெண்டாயிரம் ரூபா சொல்கிறீங்களா, வளர்ந்தோடனே என்ன மதிப்பு வருங்க ஆடு?
இது என்ன வளர்ந்த உடனே நான் ஒன்று ஒன்று நாற்பது ரூபாய்க்கு போகணும்.
நாற்பதாயிரம் போகும். சரிங்க, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
சந்தை இன்னைக்கு ஒன்றும் ஓடல.
ஆ,
நாலு ரூபா குட்டி ஆறு ரூபான்றாங்க, ஆறு ரூபா குட்டி எட்டு ரூபான்றாங்க. அப்படி
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ஆ போதும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்யா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்திருக்கீங்க, ரெண்டு கிடா ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
எத்தனை பல்லு ஆடு, என்ன ரேட்டுங்கய்யா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒரு ஆடுங்களா?
ரெண்டு
ரெண்டு சேர்ந்த மாதிரி முப்பத்தஞ்சாயிரம். என்ன ரேட் வந்தால் கொடுக்கலான்றீங்க? இன்னைக்கு ரேட் எப்படி இருக்கு?
முப்பத்தி ரெண்டு தான் கொடுத்துடலாம் பார்க்குறேன்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
சந்தை நிலவரம் ஒன்றும் சரியில்லை.
ஆ, என்ன மதிப்புங்க இது?
இது ஒரு கிடா வந்து இருபத்தஞ்சி கிலோ குறையாம வரும்.
கறிங்களா?
ஆமாம்.
ஆ, எத்தனை பல்லு முடிஞ்சிருக்கு?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடுங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ நேரம் சந்தை இருக்கும்?
இன்னும் ஒரு மணி நேரம் இருப்பேன், அவ்வளோதான்.
ஆ, சரி, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நான் அறுபடை பக்கத்தில் வரேன்.
சரிங்க, நன்றிங்க. அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் சார்.
எங்கேருந்து வரீங்கண்ணே?
வள்ளிநாயகத்துலேருந்து வரோம்.
எட்டையபுரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், நான் மூ ரெண்டு ஆடு வாங்கியிருக்கேன்.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணா? ஆ
மூ மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ, மொத்தமாக எவ்வளோ ஆச்சுண்ணா நமக்கு?
மொத்தமாக இது ஒரு இருபது ரூபா வந்துச்சு, இருபதாயிரரூவா.
அது குட்டியோட இருபதாயிரமா? ஆ ஆ, சரிங்க.
இது ஒரு பதினாலாயிரரூவா. அதனால் வாங்கியிருக்கு.
என்ன குட்டி, என்ன குட்டிண்ணா இது?
குட்டி ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆ, என்ன வயசு இந்த ஆட்டுக்கு?
ஆடு வயசு தெரில, தெரியல இருக்கு.
ஆ, இன்னைக்கு எவ்வளோ நிலவரம் எப்படிண்ணா இருந்துச்சு?
நிலவரம் பரவாயில்லாம தான் இருக்குது.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
சரிண்ணே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கீங்க, எட்டையபுரம் சந்தைக்கு.
ஆ ஆமாம், பொட்டுக்குட்டிண்ணே.
என்ன ஆடு கொண்டு வந்திருக்கீங்கண்ணா? பொட்டு குட்டிங்களா?
ஆ, எனக்கு கருத்த பொட்டுக்குட்டிண்ணே இது.
பொட்டு குட்டியில இது என்ன ரகம்ண்ணா இது? சரிங்க, என்ன ஸ்பெஷல் இது?
இது இப்போ இந்த வந்து எட்டியாரத்துலேயே வந்து ஸ்பெஷல் குட்டி வந்து இது தான், பொட்டுக்குட்டி தான் ஃபேமஸ்.
ஆ, சரிங்க, எங்கேருந்து வரீங்கண்ணா இங்கே?
ஏன் கோயில்பட்டிண்ணே.
ஒரு ஆடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், இல்லை நான் அஞ்சு ரூபாய் கொண்டு வந்தால் கொஞ்சம் ஒன்று கொடுத்துட்டேன்.
சரி, ஓகே. என்ன மதிப்புண்ணா இது?
லிங்கம்பட்டி. என்னண்ணே பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணே, பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க.
என்ன மதிப்பு இது?
ஒரு ஐநூறுரூவா வந்தால் கொடுத்து சேர்த்து கொடுத்துருவேன்.
சரிங்க சரிங்க, பதினோராயிரம் ரூபாய் சொல்கிறீங்க.
ம்
இது வளர்ந்தா அது எவ்வளோ போகும்ண்ணா? இது வளர்ந்தா எவ்வளோ ரேட் போகும்?
ஆ வளர்ந்தா எப்படியும் பதினெட்டு ரூபாய்க்கு போகணே.
பதினெட்டாயிரம் ரூபா போகும். சரிங்க, இது என்ன என்ன அதிகபட்சம் எவ்வளோ வெயிட் வருங்க?
என்னண்ணே பதினாறு கிலோ இருக்குண்ணே.
அதிகபட்சம் என்ன வெயிட் வரும்? பதினாறு கிலோ வருங்க. சரிங்க, நன்றி.
நன்றி.
நான் சந்தையில் வந்து ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ஆடுண்ணா, எவ்வளோ வாங்கினீங்க?
இது கிடாய் தான். நான் இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினேழு ரூபாய்க்கு வாங்கிடுவோம்.
ம் ம் பதினேழு ரூபாய்ங்களா? என்ன மதிப்புண்ணா கறி மதிப்பு?
ஆமாம், அது மாதிரி இப்போ ஒரு இருபது கிலோ இருக்கும்.
சரி, இது கொடி ஆடுங்களா நாட்டு ஆடுங்களா?
நாட்டாடு தான்.
நாட்டு ஆடுங்களா?
ம்,
இன்னைக்கு நிலவரம்லாம் எப்படிண்ணா இருந்துச்சு?
இன்னைக்கு சந்தை நல்லா நார்மல் தான்.
ஆடு வாங்குற மாதிரி இருந்துச்சுங்களா?
ஆ, வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாண்ணே,
இன்னைக்கு சந்தைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா?
நீங்கள் பத்து கொண்டு வந்தோம்ண்ணே.
பத்து கொண்டு வந்தீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து மணி ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு விற்காம இருக்கு. எதனால இன்னும் விற்கலண்ணே?
இன்னைக்கு வரத்து சம்சாரி வரத்து கம்மி.
சரி,
கறிக்கடைக்காரங்களுமே ரொம்ப இதாக வாங்கல. நாளைக்கு ஆடி அமாவாசைங்கிறதுனால.
இது என்ன ரக ஆடுண்ணா இது?
இது பொட்டுக்கடாய், பொட்டுக்கடாய் ஸ்பெஷல்லாம் இங்கே உள்ளதில் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு ஃபுல்லாக இதான் பிடி பிடிக்கும்.
பொட்டுக்கடாய். ஸோ இது என்ன ஸ்பெஷல்ண்ணா இது? ஆ, ஸோ எத்தனை பல்லுண்ணா இது?
பல்லு இன்னும் போடலை.
சரி, நான் எத்தனை கிலோ வரும்ண்ணா இது?
இது கறிக்கு பதினெட்டு கிலோ இருக்கும்.
பல்லு போனாவே பதினெட்டு கிலோ இருக்கு.
ஆமாம், பதினெட்டு கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ வரைக்கும் வரும் இது?
இது நாற்பது கிலோ வர வரும்.
நாற்பது கிலோ வரும்ண்ணா. சரிங்கண்ணா, என்ன ரேட் வந்தால் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
அண்ணே பன்னெண்டு ரூபானா கொடுத்துருவோம். இப்போ
பன்னெண்டு ரூபா. ஆனால் எது அதிகமாக எவ்வளோ கேட்குறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினோரு வரைக்கும் கேட்டிருக்காங்க. சரிங்கண்ணா, நன்றிண்ணா. அக்கா வணக்கங்க.
வணக்கம்ண்ணே.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கோயில்பட்டியிலேருந்து வரோம்.
கோயில்பட்டியிலேருந்து.
ம்,
ஒரே ஒரு பார்த்தீங்கன்னா கொடியாடு கெடா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன ரேட்டுக்கா இது?
இருபது ரூபா சொல்கிறோம்.
இருபதாயிரம் ரூபா.
ம்,
என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ரேட்டு பதினெட்டு.
பதினெட்டு. என்ன ரேட் வந்தால் கொடுக்கலான் இருக்கீங்க?
நாங்கள் பதினெட்டு வந்தால் தான் கொடுக்கணும்.
சரிங்க.
இல்லை குறைஞ்சது பதினஞ்சு நாளும் கொடுக்கலாம்.
ஆ, எத்தனை பல்லுங்க ஆடு?
ஆடு அது தெரில, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க. ஆடு வளர்க்குறீங்களா இல்லை வியாபாரம் பண்ணுறீங்களா?
இல்லை, ஆடு வளர்க்க தான் செய்கிறோம்.
வளர்க்குறீங்க.
ம், நான் ரெண்டு ஆடு கொண்டு வந்தோம்.
எ- எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? ரெண்டு ஆடு கொண்டு வந்தீங்க. சரி, இன்னைக்கு நிலவரம் எப்படிங்க இருக்கு?
நிலவரம் நல்லா தான் இருக்குது.
ஆ சரிங்க, நன்றி.
நன்றி.